வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Demonetisation வழக்குல சுப்ரீம் கோர்ட் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. நாம அப்பப்பட்ட கஷ்டங்கள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இந்த தீர்ப்பு மருந்து போடுதா இல்லையான்றதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். நவம்பர் எட்டை மட்டும் மறக்கவே மாட்டோம். அப்பேற்பட்ட தரமான செய்கை நிகழ்த்தப்பட்ட நாள் நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம ஃபேஸ் பண்ண தலைவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. வா, எவ்வளவு கஷ்டப்படலாம் அந்த டைம்லன்னு சொல்லிட்டு. வேற எதுவும் இல்லை, demonetisation. பிரதமர் modi அவர்கள் நைட்டு திடீர்னு அறிவிச்சார் பார்த்தீங்களா, உயர் மதிப்பு ரூபாய் நோட்டுகள் இந்தியாவில் இனிமேல் செல்லாதுன்னு சொல்லிட்டு. இந்த ஐநூறு ரூபாய் நோட்டும் ஆயிரம் ரூபாய் நோட்டும். இப்பேற்பட்ட அறிவிப்பு திடீர்னு வெளியானதும் எல்லாரும் ஷாக்கு. இந்த நியூஸ் சேனல்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க மொதல் ஷாக்கு, நம்ப முடியல அவங்களால. ஏன்னா அந்த நியூஸை நாங்கள் கவர் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அந்த டைம்ல, சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த போது. அப்பெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு புரியல. திரும்ப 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 அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்குறோம், வச்சு வச்சு பார்க்குறோம். அப்போ இது போல ரூபாய் நோட்டு செல்லாதுன்றாங்களே, நாம டிரான்ஸ்லேஷன் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா இல்லைன்னா சரியா தான் புரிஞ்சிருக்கோம்னு எங்களுக்கே குழப்பம் வந்துச்சுங்க. அப்பேற்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் தான் அது. எப்படி இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பேர் அந்த டைம்ல கேஷ் ஹேண்ட்லிங் பண்ணிட்டு இருப்பாங்க, எவ்வளோ பேர் கொடுத்த காசை திரும்ப வாங்கிட்டு வந்திருப்பாங்க அவங்க ஒத்துக்கலன்னு சொல்லிட்டு, அதான் பழைய நோட்ல செல்லான்னு சொல்லிட்டாங்கன்னு என்னென்ன நடந்திருக்கும். இது எல்லாம் போயிட்டு இருக்கு. அதே நேரம் பதறிப்போன மக்கள் ஏடிஎம் வாசல்களை தேடி ஓட ஆரம்பிச்சாங்க. அது வச்சு உருப்படியா இருந்துச்சா? இல்லையே. நிறைய ஏடிஎம்ல பணம் காலி ஆயிட்டே இருக்கு. அதுதான் லிமிடேஷன் வச்சிருந்தாங்க, ஒரு தடவை மட்டும்தான் எடுக்க முடியும், இங்கே இத்தனை முறை தான் அத்தனை முறை தான் லிமிடேஷன்லாம் வச்சிருந்தாங்க. இவ்வளோ பெரிய இம்பாக்டை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துச்சு. சாமானியர்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட நிகழ்வு இதுதான். இதுல சொல்றதுனால எந்த தயக்கமும் கிடையாதுங்க, உண்மை அதுதான். நானும் பாதிக்கப்பட்டேன், வீடியோ பார்த்துருக்க நீங்களும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டோம். ஆனா பிரதமர் modi அவர்கள் இதை சார்ந்து சொல்றப்ப ஒரு சில விளக்கங்களே கொடுத்திருந்தாரு. எதுக்காக இந்த முடிவை நாங்க உடனடியாக கொண்டு வரோம், இந்த முடிவை வெளியே கசியவே விடாம நாங்க போர்க்கால நடவடிக்கையாக கொண்டு வரோம் அப்படின்னா இதுக்கு இது இது காரணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நிறைய விஷயம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாரு. இதுல நகர்ப்புறங்கள் இருக்கவங்களை விட்டுருங்க, மக்களை, இந்த கிராமப்புற மக்கள்லாம் இருக்காங்களே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுவும் நாங்கள் நியூஸ் கேரி பண்ணும் போதெல்லாம் நிறைய நியூஸ் எடுத்தோம். அதில் ஒரு நியூஸ் எனக்கு இப்போ வரைக்கும் மறக்கவே முடியாதுங்க. ஒரு மூதாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டில் சிறுக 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 பணத்தை சேர்த்து வச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் இருக்குல்ல, இதை பத்தி அந்த மூதாட்டிக்கு எதுவுமே தெரியல. நகர்ப்புறங்களில் ஒரு தகவல் போய் மக்களை சென்றடையதே கஷ்டம். கிராமப்புறங்கள்ல தகவல் தொடர்பு பெருசா இல்லைன்னா யோசிச்சு பாருங்க. அங்க இருக்க மூதாட்டி பணத்தை சேர்த்து வச்சுட்டே இருந்திருக்காங்க. இந்த demonetisation அறிவிப்புலாம் வெளியாயிடுச்சு, பழைய ரூபாய் நோட்டுல செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சில மாதங்கள் கழிச்சு அந்த பணத்தை ஏதோ பண்றதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது இதெல்லாம் செல்லாத நோட்டு அப்படின்ட்டு. அப்ப பேங்க்ல மாத்தலாம் போயிட்டு அந்த பாட்டி வரிசையில நின்று அதுக்கப்புறம் சில ப்ராசஸ் நடந்து இது மாதிரி நிறையங்க. நான் சொல்றது ஒரு நிகழ்வு, நான் மறக்காத இதுன்னு நிறைய இருந்திருக்கு. அண்ட் இதை விட முக்கியமான விஷயம், உயிர் பலிகளா ஏற்பட்டிருந்துச்சு. ஏடிஎம் வாசல்ல நிக்கிறப்பவே மாரடைப்பு ஏற்படுறது, கூட்ட நெரிசல்ல சிக்கிறதுன்னு உயிரிழப்புகள் வரைக்கும் போயிருந்துச்சு. ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ஒரே அனௌன்ஸ்மெண்ட் ஒட்டுமொத்த இந்தியாவையும் சலவைக்கு போட்ட மாதிரி மாத்திடுச்சு. இந்த demonetisation இருக்குல்ல, உயர் மதிப்பு ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திலிருந்து நீக்கம் அப்படின்ற முடிவு இதோட இம்பாக்ட்ஸ் எந்த அளவுக்கா இருந்துச்சு அதை பத்தி இப்போ முற்று முழுதா சொல்றேன். இல்லை மொதல் இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி கரன்சி கிரன்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக ஷார்ட் டேர்ம் எஃபெக்ட்ல தான் இருந்துச்சு. அதாவது பணப்புழக்கம் இருக்குல்ல, நாம கார்டு மூலமா அதிகமாக இப்போ ஸ்வைப் பண்ணி பணத்தை எடுத்து கொடுக்கறது பதிலாக அதிகப்படியாக லிக்விடிட்டியாக தான் இருப்போம். பணத்தை கையில் வச்சுக்கிட்டு இதை தான் ஃபுல்லாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். கடையில் நூறு ரூபாய்க்கு தக்காளி வாங்கினா நூறுரூபா பணத்தை கொடுப்போம். இப்படி தான் நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல பண பரிவர்த்தனை அப்படின்றதுல ஈடுபட்டிருந்தோம். அதுக்கப்புறம் தான் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு பெருசாக வந்து இப்போ அதிகபட்ச கூகுள் பே யூஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். அந்த டைம்ல இந்த லிக்விடிட்டி கரன்சி கிரன்ச் அப்படின்றது பெரிய அளவுக்கு அடி வாங்குச்சு. ஆனால் ஷார்ட் டேர்ம் பேஸ்ல. ரெண்டாவது இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா கன்சம்ஷன் ஹிட்டு. அதாவது ஒன்றும் இல்லைங்க, நுகர்வு இருக்குல்ல, ஒரு பொருளை வாங்குறது, இவ்வளோதான் மைண்டில் வச்சுக்கோங்க. முதல்ல கன்சம்ஷன். இந்த கன்சம்ஷன் அப்படின்றது ஃபேக்டரிஸ் இருக்குல்ல, தொழிற்சாலைகள், அதோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தா தான் இந்த எக்கனாமிக் டேர்ம் உங்களுக்கு புரியும். அதாவது ஃபேக்டரி என்ன பண்ணும், முதல்ல ரா மெட்டீரியலை வாங்கும், ஓகேவா? அந்த பர்ச்சேசிங்கை இங்க கன்சம்ஷனாக எடுத்துக்கங்க. இந்த டயக்ராம் ஃபாலோ பண்ணுங்க. கன்சம்ஷன்ல இருந்து ப்ரொடக்ஷன், அந்த ரா மெட்டீரியல் ஒரு ப்ராடக்டா மாறுது. அதுல இருந்து எம்ப்ளாய்மெண்ட், அந்த ரா மெட்டீரியலை உருவாக்கணும்னா அங்க வேலை செய்ய ஆட்கள் வேணும்ல, மேன் பவர் இருக்கணும்ல, அது எம்ப்ளாய்மெண்ட், அங்க வேலை வாய்ப்பு வழங்கப்படுது. அடுத்ததா குரோத்து, வளர்ச்சி, ஓகேவா? இது அந்த ஃபேக்டரி வளர்ச்சியும் எடுத்துக்கலாம், நாட்டோட வளர்ச்சியும் எடுத்துக்கலாம். நாட்டோட வளர்ச்சி எப்படி போகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கடைசியா இருக்கிறது டாக்ஸ் ரெவன்யூ. இது போல பொருட்களை விற்கிறதுனால அதிகப்படியா லாபம்ன்றது அந்த நிறுவனம் பெறும். இதன் மூலமா அரசுக்கு டாக்ஸ் கட்டும் அந்த நிறுவனம். அங்க வேலை செய்யற எம்ப்ளாயிஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கும் டாக்ஸ் அப்படின்றது அவங்களோட சேலரி ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபினான்ஷியலாக கட்ட வேண்டியதா இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் டாக்ஸாக கவர்மெண்ட்டுக்கு போகும். இங்க டாக்ஸ் ரெவன்யூ மென்ஷன் பண்ணியிருக்கிறது இந்த வருவாய் இருக்குல்ல, அந்த ஃபேக்டரி சார்ந்து அதோட வருவாயிலிருந்து ஏற்படுற வரிங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு ப்ராசஸ் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் போட்டு பாருங்க, ஃபேக்டரிக்கும் அப்பாற்பட்டு இண்டிவிஜுவலுக்கும் போட்டு பாருங்க, இது எல்லாமே அடி வாங்குச்சு இந்த குறிப்பிட்ட டிமானிட்டைசேஷனால. மூணாவது இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா loss of growth momentum. Growth mention பண்றது நாட்டோட வளர்ச்சி, ஓகேவா? இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. நாட்டோட வளர்ச்சியே இந்த ஜிடிபி ஃபோர்காஸ்ட் இருக்குல்ல, அதுவே மாற்றி அமைக்கிற அளவுக்கு இந்த demonetisation முடிவு கொண்டு போச்சு. இந்த இம்பாக்ட் எல்லாம் ஏற்படும்ன்றது மத்திய அரசுக்கு முதலே தெரியும், தெரிஞ்சே தான் இந்த விஷயத்தை பண்ணியிருந்தாங்க. அடுத்த நாலாவது இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் மணி, கருப்பு பணம். இதுதான் இந்த முடிவெடுக்கிறதுக்கு பிரதான காரணமாக அமைஞ்சிருந்துச்சு. கருப்பு பணத்தை ஒழிக்கிறோன்ற மாதிரி சொல்லி தான் இந்த முடிவை முதல்ல இம்ப்ளிமெண்டே பண்ணியிருந்தாங்க. அப்பேற்பட்ட பிளாக் மணி முழுக்க முழுக்க இந்தியாவிலேருந்து ஒழிக்கப்பட்டுருச்சான்னு கேட்டீங்கன்னா, நீங்களே உங்களை பார்த்து மிரர்ல கேட்டீங்க ஒரு வாட்டி, ஒழிக்கப்பட்டுருச்சா அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஓப்பனாக சொல்லணும்னா லேசான தாக்கம் மட்டும்தான் ஏற்பட்டுச்சு, முழுமையாக கருப்பு பணம் ஒழிக்கப்பட்ட மாதிரி தெரியல. ஏன்னா எத்தனை பேர் எங்க எப்படி பதுக்கி வச்சிருந்திருப்பாங்க, அது எப்படிலாம் யார் யார் மாத்திருக்கலாம் புரியல. ஏன்னா டைரி கதெல்லாம் யாரும் மறந்துருக்க மாட்டோம். ஒரு சில விஐபிஸ்லாம் பழைய பணத்தை இல்லீகலாக மாத்துறாங்கன்ற குற்றச்சாட்டுலாம் எழும்புச்சு, அதெல்லாம் நம்ம மைண்ட்ல இருக்கும். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் லேசான தாக்கம் மட்டும்தான் இந்த கருப்பு பண ஒழிப்புல நடந்துருந்துச்சு. இன்னும் இதை நான் எதுக்கு இவ்வளோ ஆழமா சொல்றேன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு சதவீதம் பணம் மட்டும்தான் திரும்ப வங்கி கணக்குக்கு வரல அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம இப்போ நோட்டை மாத்திக்க முடியும், இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டை பேங்க்ல கொடுத்து மாத்திக்க முடியும். அந்த டைம்ல ஆர்பிஐ சொன்ன விஷயம் இதுதான். அப்ப இந்தியாவில் ஒரு பர்சன்ட் மட்டும் தான் கருப்பு பணம் இருக்கா என்ன? அஞ்சாவது இம்பாக்ட்டுங்க. ஆக்சுவலா இந்த இம்பாக்ட் ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட். சாமானியனுக்கான்னு கேட்டீங்கன்னா அது ஹைப்போதெட்டிக்கல், என்னால் பதில் சொல்ல முடியாது. ஆனா வங்கிகளுக்கு, வங்கித்துறை சார்ந்தவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட். இந்த வங்கிகளை டெபாசிட் பண்ற பணத்தோட அளவு இருக்குல்ல, அது உச்சத்தை எட்டுச்சு, வரலாறு காணாத உச்சத்தை எட்டுச்சு.
நீங்களே யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் எத்தனை பேருக்கிட்ட பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருந்துச்சு. அந்த நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிற்பாடு இப்ப கணக்கு எடுத்துக்கிட்டா எத்தனை பேரோட பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருக்கு? டெபாசிட் பண்ணியே ஆகணுன்ற நிலைமை வந்ததுனாலதான் பேங்க் அக்கௌண்ட்ஸோட எண்ணிக்கை மேல போச்சு. அதன் மூலம் டெபாசிட் உயரத்தை தொட்டுச்சு. இதனால பேங்கிங் செக்டர் அப்படின்றது இந்தியால பெரிய உயரத்துக்கு போச்சு. அதில் மாற்று கருத்தே வேண்டாம். அண்ட் இதன் மூலமா இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் மேசிவான ரீச் ஆயிட்டுச்சு. இதுல ஆறாவது முக்கியமான கடைசி இம்பாக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கவுண்டர்ஃபிட் கரன்சிங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த demonetisation விஷயத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைச்சது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கவுண்டர்ஃபிட் கரன்சி தான். கள்ள நோட்டுகள்னு சொல்லுவோம் தமிழ்ல நம்ம. அதாவது ரெண்டாயிரம் நோட்டு நம்ம புதுசாக விட்டோம், ஐநூறாயிரம் நோட்டே சேர்த்து புதுசாக விட்டுருந்தோம். இதனாலேயே இந்த கவுண்டர்ஃபிட் கரன்சி நிறைய அச்சு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களால சர்க்குலேட் பண்ண முடியல, ஈஸியாக தெரிஞ்சிடுச்சு இதெல்லாம் ஃபேக் நோட்டுன்னு சொல்லிட்டு முடிஞ்சு போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச demonetisation இந்த ஒரு விஷயத்துல தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. இவ்வளவு தூரம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது எல்லாமே பேசிக்கான ஒரு சில பொருளாதார விஷயங்கள் அண்ட் சில பிளாஷ்பேக்ஸ், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயங்களை பத்தியே பேச போறோம். இப்போ வந்திருக்க அப்டேட்ஸை பத்தி. அதாவது இந்த demonetisation முடிவு எடுக்கப்பட்டு அதை அமல்படுத்துனாங்க பார்த்தீங்களா, அதை தொடர்ந்து நிறைய பேர் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு சுப்ரீம் கோர்ட்டோட கதவுகளை தட்டினாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு ரிட் மனுக்கள் தாக்கல் பண்ணப்பட்டுச்சு இந்த டிசிஷனுக்கு அகேன்ஸ்டா. இந்த மனுக்களை நீதிபதி அப்துல் நசீர் தலைமையிலான அமர்வு விசாரணைக்கு எடுத்துக்கிச்சு. ஃபுல்லா விசாரணையும் பண்ணாங்க, வாதங்கள் ஃபுல்லா பதிவு பண்ணப்பட்டுச்சு. தீர்ப்பு தேதி குறிப்பிடாம இந்த வழக்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் இப்போ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஜனவரி இரண்டாம் தேதி என்ன இருக்குன்னா ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வால தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவே ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த தீர்ப்புல அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அமர்வுல இருந்த அந்த ஐந்து நீதிபதிகளையும் முழுமையா பார்த்துட்டு வாங்க. Justice V Ramasubramanian, Justice B R Gavai, Justice S Abdul Nazeer, Justice A S Bopanna, Justice B V Nagarathna. எதுக்காகப்பா ஐந்து நீதிபதிகளை தனியா ஸ்கிரீன்ல காமிச்சிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா காரணம் இருக்கு மக்களே, போக போக உங்களுக்கு புரியும். என்னன்னா இந்த தீர்ப்பு அப்படின்றத மெஜாரிட்டி அடிப்படையில் கொடுப்பாங்க. இந்த மெஜாரிட்டி ஜட்ஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது பெரும்பான்மை அடிப்படையில இந்த தீர்ப்பு அப்படின்றது இறுதி செய்யப்படும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வழக்குல ஃபோர் is to one அப்படின்ற மெஜாரிட்டி ஜட்ஜ்மெண்ட் தான் கிடைச்சிருக்கு மத்திய அரசுக்கு சாதகமா. ஓகேவா? தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏனோ தானோ அப்படின்னு இந்த demonetisation முடிவை மத்திய அரசு எடுக்கல. R B I, Reserve Bank of India இருக்குல்ல, அதோடு மத்திய அரசு இணைஞ்சு ஆறு மாசம் வரைக்கும் ஆய்வு மேற்கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு முடிவை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. பிறகு எப்படி காரணம் இல்லாம மத்திய அரசு அறிவிச்சதா இதை சொல்லுவீங்க அப்படின்னு அந்த தீர்ப்புல கேட்டிருக்காங்க. ரைட்டு, பொருளாதார ரீதியிலான கொள்கை முடிவு தான் இது. மத்திய அரசு எடுத்த அந்த முடிவு மத்திய அரசோட செயல்பாட்டுல எங்களுக்கு எந்த குறையும் தெரியலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட கன்க்ளூஷன் எங்க வந்து நிக்குதுன்னா, demonetisation அப்படின்றது சரியானதுன்னு சொல்லியிருக்காங்க. அது செல்லும்னு அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஆக்ஷனை வாபஸ் பெற முடியாதுன்னு நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு. எந்த ஆக்ஷன் நினைக்கிறீங்க? இந்த demonetisation சார்ந்த நிறைய நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டதுனால அந்த ஆக்ஷன்ஸ் தான். அந்த முடிவுல எங்க வராங்கன்னா, அந்த ஐம்பத்தி எட்டு ரிட் மனுக்கள் சொன்ன பாருங்க, எல்லா மனுக்களையும் தள்ளுபடி பண்றதாவும் அறிவிச்சாங்க. இலக்கு எட்டப்பட்டுச்சா அப்படின்றத விசாரிக்கிறது பொருத்தமற்றதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் பத்தி நம்ம கண்டிப்பா கொஞ்சம் பெருசா பேசியே ஆகணும். என்னங்க ஜட்ஜஸ்லாம் மென்ஷன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Demonetisation இதுக்காக தான் கொண்டு வரப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு இலக்கை மத்திய அரசு வகுத்து வச்சிருப்பாங்களா, அந்த இலக்கை ஃபுல்ஃபில் பண்ணிட்டோமா இல்லையா, அடிச்சிட்டோமா இல்லையா, இது சம்பந்தமா நாம விசாரிக்கிறது பொருத்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டு, இனிமே புதிய உத்தரவு ஏதும் பிறப்பிக்கப்பட மாட்டாதுன்னு ஜட்ஜஸ் சொல்லிட்டாங்க. ஒரு ட்விஸ்ட் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஃபோர் இஸ்ட் ஒன்னு முதல்ல சொன்ன பாருங்க, மொத்தம் ஐந்து நீதிபதிகள், ஃபோர் இஸ்ட் ஒன்னு இந்த மெஜாரிட்டி ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்கியிருக்கான்னு சொன்னேன். அந்த ஒன்னு நிக்கிறாங்களா, it means ஒரு ஜட்ஜ் மட்டும் இந்த நான்கு ஜட்ஜஸ் சொன்னாங்க பாருங்க, இப்ப நான் இவ்வளவு தூரம் சொன்ன பாருங்க, இது எல்லாமே அந்த நான்கு ஜட்ஜஸ் சொன்னது, ஓகேவா? ஆனா ஒரு ஜட்ஜு மட்டும் இதுல முரணா நின்றுருக்காங்க. இவ்வளவு தூரம் சொல்லப்பட்ட அந்த தீர்ப்புல அவங்களுக்கு பெருசா உடன்பாடு இல்லை. அப்பேற்பட்ட அந்த ஒரு ஜட்ஜை பத்தி தான் இந்தியா முழுக்க இப்ப பல பேருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. யார்ப்பா அது இவ்வளவு போல்டா இவ்வளவு கட்ஸோட பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இவங்க தான் அது நீதிபதி நாகரத்னா அவர்கள். அந்த ஐந்து பேர் கொண்ட அமர்வுல இவங்களும் இருந்தாங்க. இவங்க தான் இந்த உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு இருக்கு பாருங்க, அந்த நான்கு ஜட்ஜஸ் வழங்கின தீர்ப்பு, அதுல முரண்பட்டு நிக்கிறாங்க. இவங்க சொல்ற ஒரு ஒரு விஷயமும் அந்த தீர்ப்பே புரட்டி போற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏன்னா தீர்ப்புல சொல்லியிருக்கிறது இது போல ஆர்பிஐ ஆபீஸ் கிட்ட கலந்து பேசுறாங்க அது இதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க சொல்றது இது போல பெரிய முடிவுல ஆர்பிஐயோட தலையீடு பெருசா இல்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. முழுசா பார்க்கலாமா நீதிபதி நாகரத்னா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆர்பிஐயோட சட்ட விதிகள் இருக்குல்ல, அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கு இது போல ஒரு முடிவை எக்ஸிக்யூட் பண்ற அதிகாரம் இல்லைன்னு சொல்றாங்க நீதிபதி நாகரத்னா அவர்கள். ஒண்ணு. ரெண்டாவது, நாடாளுமன்றத்துல கண்டிப்பா மத்திய அரசு ஆலோசனை பண்ணிருக்கணும் அப்படின்றாங்க. ஜனநாயகத்தோட மையப்புள்ளியே நாடாளுமன்றம் தான், அங்க டிஸ்கஸ் பண்ணாம எப்படி நீங்க இது போல கொண்டு வரலாம் அப்படின்றாங்க. ஒருவேளை அப்ப சுச்சுவேஷன் கொஞ்சம் ரொம்ப மோசமா இருந்து மத்திய அரசோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பேசுறாங்க, மோசமா இருந்து சட்டம் இயற்றிய பிற்பாடு தான் ஆக்ஷன் எடுத்திருக்கணும் அப்படின்றாங்க. அதாவது நாடாளுமன்றத்துல ரெண்டு அவைகள் இருக்கும், மக்களவை, மாநிலங்களவை. இந்த ரெண்டு அவைகள்லையும் ஒரு மசோதா கொண்டு வரப்படும். இது ரெண்டு அவைகள்லையும் விவாதத்திற்கு உட்பட்டு அதுக்கப்புறம் அங்க வாக்கெடுப்பு நடக்கும், அதுல ஜெயிக்கணும். இப்படி ரெண்டு அவைகளை ஜெயிக்கிற அந்த மசோதா தான் குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்கு போகும். அங்க ஒரு மசோதால ஒரு சைன் போட்டா போதும், அதுக்கப்புறம் அந்த மசோதால என்னென்ன விஷயங்களா இருக்கோ அது இந்தியால சட்டமா மாறிடும். இப்பேற்பட்ட ஒரு ப்ராசஸ் அங்க நடந்திருக்கணும் அப்படின்றாங்க நீதிபதி நாகரத்னா அவர்கள். அண்ட் ரகசியம் தேவை அப்படின்னு மத்திய அரசு அந்த டைம்ல கருதி இருந்தாங்க அப்படின்னா அவசர சட்டத்தை கொண்டு வந்திருக்கலாமேங்க, இது எதுவுமே பண்ணாம எப்படி பட்டு பட்டுன்னு அவங்க பண்ணாங்க அப்படின்னு கேட்கறாங்க. அண்ட் இது மட்டும் இல்ல, இந்த மத்திய அரசோட செயல்பாடுகளை பத்தி அந்த நீதிபதிகள் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை பாசிட்டிவா சொல்லியிருந்தால ஜட்ஜ்மெண்ட்ல, அது சார்ந்து இவங்க என்ன சொல்றாங்க, நாகரத்னா அவர்கள் நீதிபதியோட கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லைன்றாங்க. மத்திய அரசு சார்ந்த நீதிபதிகள் கருத்துக்கள் எனக்கு உடன்பாடு இல்லை, இது ஒரு களங்கமான செயல்னு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. சட்ட புறம்பானதுனும் நல்லா நெத்தி பொருள் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காங்க. Demonetisation மொத்த நடவடிக்கையும் இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே செயல்படுத்தப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. ஜட்ஜஸ் சொல்றது கொஞ்சம் லாங் ப்ராசஸா போச்சு, அதுக்கப்புறம் தான் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னு. ஆனா இவங்க சொல்றது ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான்.
எந்த பரிசீலனையும் இல்லாம ஆர்பிஐ ஒப்புதல் கொடுத்துருச்சுன்றாங்க. இந்த மாதிரி பினான்சியல் சார்ந்த விஷயங்கள்ல ஆர்பிஐ தான் மெயினான ரோலை பிளே பண்ணணும். ஆனா அப்பேற்பட்ட ஆர்பிஐ எந்த விதமான பரிசீலனையும் பண்ணாம அப்படியே அவங்க ஏதோ மத்திய அரசு கேக்குது நாங்க ஒத்துக்கிட்டோன்ற மாதிரி செயல்பட்டதா அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப உங்க மனசுல ஒரு கேள்வி வரும், யாருப்பா இவங்க இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் இதே அளவுக்கு தான் அட்மையர் ஆனாங்க, யாருப்பா அந்த நீதிபதி இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள பத்தி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்றப்பதான் சவுத்துக்கும் இவங்களுக்கும் எந்த அளவு தொடர்பு இருக்குன்னு தெளிவா எனக்கே தெரிஞ்சது. என்னன்னா இவங்க பிறந்தது மைசூர் ஸ்டேட் இருக்கு பாருங்க, அப்போதைய மைசூர் ஸ்டேட் இருக்கு, அங்க பிறந்தவங்க தான் இவங்க. நைன்டீன் சிக்ஸ்டி டூல பிறந்தாங்க. இவங்களோட அப்பா யார் தெரியுமா? நம்ம உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியா இருந்தவர், பத்தொன்பதாவது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவங்களோட அப்பா தான் வெங்கட் ராமையா. கூகுளில் தேடி பாருங்க, இவரை பத்தி தனி எபிசோட போடலாம். அவ்வளோ கேசஸ்ல இவரோட பதவி காலத்துல போய் இவர் திறம்பட செயல்பட்டிருக்காரு. அப்பேற்பட்ட சிஜேஐயோட மகள் தான் நீதிபதி நாகரத்னா அவர்கள். இவங்க டெல்லியில தான் ஸ்கூலிங்கும் பண்றாங்க, காலேஜ் படிப்புகளும் அங்கதான் முடிக்கிறாங்க. நைன்டீன் எயிட்டி செவன்ல இந்த கர்நாடகா பார் கவுன்சில் இருக்கு பாத்தீங்களா, அங்க லாயரா தன்னை என்ரோல் பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதியா நியமிக்கப்படுறாங்க. நம்ம இந்திய உச்ச நீதிமன்றம் இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐம்பது சீஃப் ஜஸ்டிஸா பார்த்திருக்கு. இப்ப இருக்கிறோட சேர்த்து பாத்தீங்கன்னா ஐம்பது பேருங்க. இதுல ஒருத்தர் கூட பெண் கிடையாது. இந்த உண்மை உங்களுக்கு தெரியுமா? இந்திய உச்ச நீதிமன்றத்துல ஒரு பெண் சிஜேஐ இருந்ததே கிடையாது. அப்பேற்பட்ட வாய்ப்பு இதுக்கப்புறம் ஒருத்தவங்களுக்கு வருது அப்படின்னா அவங்க தான் நீதிபதி நாகரத்னா அவர்கள். இந்த லைனப்ல அவங்க பேர் தான் முதன்மையில நின்னுகிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, இந்தியாவோட முதல் சிஜேஐ அப்படின்ற பெயர் மட்டும் உங்களுக்கு கிடைச்சதுன்னா வரலாற்றுல நீக்கமர நிறைஞ்சிருக்கிற ஒரு பெயரா இவங்க பேர் மாறிடும். அப்பேற்பட்ட மகுடம் இவங்க தலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள சூடப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டு இருக்க இதே நேரத்துல தான் இவ்வளவு கட்ஸா இந்த demonetisation சார்ந்து அவங்க இப்படி பேசியிருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இது ஏன் நான் உங்ககிட்ட கேள்வியா முன் வச்சிடுறேன், நீங்களே பதில் சொல்லுங்க. ஏன்னா ஜட்ஜோ போலீஸோ பொலிட்டிஷியன்ஸோ இல்லை எங்களை மாதிரி ஜேர்னலிஸ்டோ இப்படி நாங்க எல்லாருமே இருக்கிறது பொதுமக்கள் நலன் சார்ந்து மட்டும்தான். அப்படி இருக்கிறப்ப நீங்களே சொல்லுங்க, இந்த demonetisation அறிவிச்ச அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டு அந்த பிளாஷ்பேக் போங்க, அந்த டைம்ல நீங்க எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. ஆனா எல்லாத்துக்கும் நீங்க என்ன நினைச்சு கன்வின்ஸ் பண்ணிருப்பீங்க உங்களை, நாட்டு நலனுக்காக நான் இதை பண்றப்பா, நான் இந்த தியாகத்தை பண்றேன், கஷ்டமா பரவாயில்ல நான் ஏத்துக்கிறேன், என் நாடு செழிப்பா இருக்கணும், அரசு ஒரு நல்ல விஷயம் பண்ணுது, அதுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு உறுதுணையா இருப்பன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு நாம கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது சரின்னு நினைக்கிறீங்களா தப்பு நினைக்கிறீங்களா இப்போ? ஏன்னா அஞ்சு ஜட்ஜஸும் ஒரே மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா இந்த விஷயத்தை நம்ம பெருசா எடுத்துக்க மாட்டோம். ஆனா அஞ்சு பேர்ல ஒருத்தர் முரண்பட்டு நிக்கிறாங்க அப்படின்னாலே இது பெரிய விஷயம் தான். அதனால இந்த அளவு பெருசா நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ நீங்களே சொல்லுங்க மக்களே, நாம ஃபேஸ் பண்ண வழிகள் எல்லாத்துக்கும் பிரதிபலன் அந்த இலக்கு அப்படின்ற ஒண்ணு எட்டப்பட்டிருக்கா இல்லையா? இத மத்திய அரசு விளக்கமா ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்கன்னா நல்லா இருக்குமா இல்லையா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.